இல்லை, சின்ன வயசுலேருந்தே நான் தேவ சமூகத்திலிருந்து தேவனை ஆராதித்து தேவனை மட்டுமே தொழுது கொண்டு வளர்ந்துருக்கிறேன் அப்படின்னு யாராவது இருக்கீங்களா? யாராவது ஒருத்தர் அப்படி சின்ன வயசுலேருந்தே இடையில பின்மாற்றம் அடைஞ்செல்லாம் போகலை, வேறு தெய்வத்தெல்லாம் கும்பிட போகலை, வேறு எங்கேயும் போகலை, இல்லைன்னா கும்பிடாமலே கொஞ்சம் கேப் விடலை, அப்படி எதுவுமே கிடையாது. சின்ன வயசுலேருந்தே நான் தேவ சமூகத்தை தேடுற பிள்ளை, தேவனை ஆராதிக்கிற கூட்டம் அப்படின்றீங்களா? யாராவது இருக்கீங்களா? அப்படி இருந்தீங்கன்னா சந்தோஷம், கிருபை, அதெல்லாம் தேவ கிருபை. சின்ன வயசுலேருந்தே நீங்கள் மதத்திலேருந்து ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்கன்னா ஓகே, அப்படியாவது நீங்கள் தேவனை ஆராதிச்சுங்க இல்லையா? இப்போ பாருங்கள், எல்லா திருச்சபையும் இருக்குது, RCCSI, ஆவிக்குரிய சபை எல்லாம் இருக்குது, கிருபையின் சுவிசேஷம் எல்லா சபையும் இருக்குது. ஏதோ ஒரு சபையில் சின்ன வயசுலேருந்தே இயேசு அறிஞ்சிருந்தீங்கன்னா சூப்பர், ஓகே, அது ஒரு பாக்கியம். அறியவே இல்லை பிரதர் அப்படின்னீங்கன்னா சரி ஓகே, இப்போ அறிஞ்சிருக்கிறோம், அது ஒரு பாக்கியம். இல்லை இப்போ இடையில நான் வேறு தெய்வத்தை வழிபட்டிருந்தேன் அப்படின்னீங்கன்னா இப்போ அறிஞ்சிருக்கிறீங்க, அது ஒரு பெரிய பாக்கியம். ஆனால் நம்ம அந்த பழைய வாழ்க்கையை யோசிச்சு பாருங்கள். அப்படி நம்ம தேவனை அறியாமல் தேவன் அற்றவர்களாய், இன்னும் சொல்ல போனால் நம்ம பயங்கரமான ஒரு ஆவிக்குரிய சபை நடத்துகிற அந்த ஆவியில் நிரம்புற ஒரு பயங்கரமான ஒரு நல்ல தேவ மனுஷன், பெரிய தீர்க்கதரிசிக்கு பையனாக இருந்தால் கூட, தீர்க்கதரிசிக்கு பொண்ணாக இருந்தால் கூட, ஒரு காலகட்டம் வந்தால் தான் விவரம் புரியும். ஏதோ ஒரு ஊழியக்காரருடைய பிள்ளை அப்படிங்கிறதுனால நமக்கு ஏசப்பா பற்றி அவ்வளோ தெரிஞ்சிறது இல்லை. நம்ம தேவ சமூகத்தில் உண்மையாக ஆராதிக்கிறோங்கிற ஆமாம் அவசியம் கிடையாது. பேருக்கு கூட ஆராதிச்சுட்டு இருக்கலாம். ஆனால் ஒரு உணர்வு, தேவனுக்கும் நமக்கும் இருக்கிற அந்த உறவில் ஒரு உணர்வு ஏற்படும் பார்த்தீங்களா? அங்கேருந்து தான் வாழ்க்கை தொடங்குது, சரிங்களா? அப்போது இந்த ஒரு உணர்வு ஏற்பட்டு தேவனை தேடுகிற இப்படி ஒரு நபராக நம்ம மாறுவதற்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம்? ஏதாவது அற்புதத்தை சொன்னால் நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. ஆமாம், ஹாஸ்பிட்டலை நம்புவோம், டாக்டரை நம்புவோம், சொந்தக்காரங்களை நம்புவோம், மருத்துவத்தை நம்புவோம், கை மருத்துவத்தை நம்புவோம், ஒவ்வொருத்தர் சொல்கிற ஆலோசனையை கேட்போம், ஒவ்வொரு விஷயத்துலேயும் எல்லாரையும் நம்புவோம். ஆனால் தேவனுடைய வார்த்தை இப்படி சொல்லுதுன்னு ஒருத்தர் வந்து சொல்லுவார். ஒரு பாஸ்டரோ ஒரு ஊழியக்காரங்களோ ஒரு விசுவாசியோ வந்து, ஏன் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, தேவனுடைய வார்த்தை இப்படி சொல்லுது, அதனால் உங்களுக்கு இந்த வியாதி சரியாயிரும், சுகமாயிரும், அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னால் நம்புவோமா? ஆமாம், என்ன பைத்தியகாரத்தனமாக இருக்குது அப்படிம்போம். அப்படி சொன்னோமா? அப்படி தான் சொல்லியிருப்போம். அதை நம்ம ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சத்தியத்தில் வளர்ந்துருக்கிறோம். இப்போவுமே நம்மக்கிட்ட நிறைய குறைகள் உண்டு. நிறைய சத்தியத்தை நம்ம அப்படிலாம் கண்மூடித்தனமெல்லாம் நம்பிட மாட்டோம், சரிங்களா? அப்போது நம்மெல்லாம் ஒரு காலத்தில் தேவனை அறியாமல், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல், தேவனுக்கு பிரியமில்லாதவர்களாய் வாழ்ந்த போது நம்ம வாழ்ந்தோம் இல்லையா ஒரு வாழ்க்கை, அதே வாழ்க்கை தான் இப்போ அவங்க வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அவங்ககிட்ட போய் நீங்கள் என்ன தான் சொன்னாலும், இயேசு சொன்னாலும், இயேசு கடல் மேலே நடந்தார், இயேசு எனக்கு அற்புதம் செஞ்சார், எனக்கு இதை செஞ்சார், அதை செஞ்சார், நம்ப மாட்டாங்க. ஆம், அதெல்லாம் செஞ்சுருக்கட்டும், ஓகே, ஆமாம், தேவனால் முடியுமா? முடியும், இயேசுவால் முடியும், இயேசுவால் முடியும். பட் ஆனால் உங்களுக்கு செஞ்சிருப்பாரா? உங்களுக்கு செய்வாரா? சரி, அது என்றைக்கோ செஞ்சிருக்கிறார், இன்னைக்கு செய்வாரா அப்படின்னு டவுட்டாகவே இருக்கும்.
சரிங்களா? ஆமாம். இன்னும் சொல்லப்போனால் நம்ம ரட்சிக்கப்பட்டு ஆவிக்குரியவர்களாக இருக்கிற தினமும் இந்த சத்தியத்தை கேட்குற நமக்குள்ளே நிறைய டவுட் இருக்கு இல்லையா? தேவன் பேரில் டவுட் இல்லைன்னா, சந்தேகம் இல்லைன்னா ஏன் கடன் வாங்க போகிறோம்? சந்தேகம் இல்லைன்னா ஏன் கவலைப்பட போகிறோம்? சந்தேகமே இல்லைன்னா ஏன் அழுக போகிறோம்? சந்தேகமே இல்லைன்னா தேவனுக்கு விரோதமாக ஏன் முறுமுறுக்க போகிறோம்? சரிங்களா? சந்தேகமே இல்லைன்னா ஏன் கஷ்டத்தில் இருக்க போகிறோம்? சந்தேகம் இல்லைன்னா ஏன் கடனில் இருக்க போகிறோம்? சந்தேகமே இல்லைன்னா ஏன் வியாதியெல்லாம் சரீரத்தில் ஒட்டிக்கிட்டு இருக்கு? சந்தேகம் இல்லைன்னா குடும்பம் லைஃப் ஏன் இப்படி குறைவில் இருக்குது? அப்போ நமக்குள்ளேயும் சந்தேகம் இருக்குது. அது அளவு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. சரிங்களா? அவங்ககிட்ட ரொம்ப இருக்குது. உங்களை சுற்றிலும் இருக்கிற தேவனை அறியாதவங்கக்கிட்ட ரொம்ப தேவன் பேரில் சந்தேகம் இருக்குது. தேவனுடைய வார்த்தைகளையும் தேவனுடைய வல்லமைகளையும் நம்புறதுக்கு அவங்களுக்கு முடியலை. அவங்க ஒரு பலவீனமாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் சொல்கிறத வசனத்தை அறிஞ்சு நீங்கள் புரிஞ்சு பேசுகிறத, நான் சொல்கிற எல்லாத்தையுமே எல்லாமே நம்புறீங்களா? கிடையவே கிடையாது. நான் சொல்கிற எல்லாமே உங்களால் கண்மூடித்தனமாக நம்ப முடியுமானா இருக்காது. ஏதாவது ஒன்று ரெண்டு இடிக்கும். அப்படி இல்லையே, சரி பிரதருக்கு இது நேரம் வரும்போது புரியும், ஆனால் அப்படி கிடையாது அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு இருக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி தான் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருக்கும். நீங்கள் சொன்ன உடனே நம்பிட மாட்டாங்க. நீங்கள் ஆராதிக்கிறது, நீங்கள் தேவனை துதிக்கிறது, அதெல்லாம் அவங்களுக்கு பெருசாக தெரியாது. வெட்டியாகவும் தெரியும். சில நேரம் வீணாக செஞ்சுட்டு கிடக்குறாங்க, இதில் என்ன இருக்குது, இது பைத்தியக்காரத்தனம், முட்டாள்தனம் அப்படின்னு தோணும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, ஏசப்பா அல்லாமல் பிற தெய்வத்துக்கு முட்டா சில சொல்லுவாங்க பார்த்தீங்களா, என்ன ஒரு பைத்தியக்காரத்தனமாக இருக்குது. இப்போ நம்ம கிறிஸ்தவத்திலே பாருங்கள், கதறது மன்றாடுறது போட்டு கெஞ்சிட்டு இருக்கிறத நம்ம பைத்தியக்காரத்தனன்றோம் இல்லையா? இப்படிலாம் கர்த்தர் கேட்டாரா? ஆடு வெட்டுறது, கோழி வெட்டுறது, பாத யாத்திரை போகிறது, முழங்காலே போட்டு வருத்தி நடக்கிறது, உப்பு போட்டு முழங்கால் இருக்கிறது, முட்டியில் முழங்காலே ஃபுல்லாண்டு ஜெபம் பண்ணுறது, உபவாச ஜெபம் பண்ணுறது, தங்களை வருத்தி போட்டு பசியோட பட்னியோட வயிற்றை கெடுத்து அப்படி பண்ணுறதெல்லாம் நம்ம என்ன நினைக்கிறோம்? ஐயோ அறியாமல் செய்கிறாங்க, இதெல்லாம் தேவன் கேட்டாரா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்படித்தான் அவங்களுக்கு. நீங்கள் காணிக்கை கொடுக்கறது, நீங்கள் பேசுகிறது, கர்த்தர் அதை செய்வார் இதை செய்வார் அப்படின்னு சொல்லும்போது நம்ம தேவனுடைய ராஜ்யத்துக்கு கொடுக்கணும், இதெல்லாம் கேட்கும்போது இதெல்லாம் கடவுள் கேட்டாரா? இவங்களா காசு சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழியை சொல்லிட்டு இருக்கிறாங்க, அறிவாளியாக பேசுவாங்க. அவங்களுக்கு அவங்க நாலேஜில் பேசுகிறாங்க. அவங்க உலகத்தார் உலகத்து நாலேஜில் தான் பேசுவாங்க. சரிங்களா? ஓகே, கர்த்தர் நல்லவர். ஆனால் ஒன்றே ஒன்று, அந்த நாலேஜிலே இருந்துடக்கூடாது. உலக நாலேஜு ஒரு நாள் வாழ்க்கைக்கு உதவாது. அது ஏட்டு சுரக்காய் போல் உதவாது, கறிக்கு உதவாது. அப்படிதான் இந்த உலக அறிவு, இந்த உலக ஞானம், இந்த உலக வாழ்க்கை, இது எதுவுமே ஒரு நாள் உதவாமல் போயிடும். உங்கள் பணம் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. உங்கள் சொத்து உங்களுக்கு உதவி செய்யாது. உங்கள் நகை நட்டு உங்களுக்கு உதவி செய்யாது. ஆமாம், எல்லா சூழ்நிலையிலும் எல்லா காலத்திலும் உங்களுக்கு உதவி செய்கிற ஒரே ஒரு நபர் உண்டு என்றால் அவர் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஆமென். ஆமாம், அவர் மட்டுமே.